பலாப்பழம் முக்கனிகளில் ஒன்று பலா. இது நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே பழம். விட்டமின் ஏ, சி நிறைந்துள்ள பழம். சத்தான பழம். உடலுக்கு பலன் கொடுக்கும். குடல் புற்று வராமல் தடுக்கும். செரிமான கோளாறு, அல்சர்லாம் தடுக்கும். உடலுக்கு ரொம்ப நன்மை செய்யக்கூடிய பழத்தில் இது ஒன்று. இதை வந்து தங்க புதையல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய பழம் இது பலாப்பழம். மா, பலா, வாழையில் பலா இரண்டாம் இடத்தை பிடிக்குது. Okay, bye, see you, thank you.